ரீசெண்டாக நான் ஒரு ரெண்டு பக் கன்வெர்டர் வாங்கியிருந்தேன். LM2596 அந்த பக் கன்வெர்டர் ஒன்று வாங்கியிருந்தேன். அந்த ரெண்டு பக் கன்வெர்டரும் ஃபேக்கு. அதை எப்படி கண்டுபிடிச்சேன், எப்படி அதை நீங்களும் கண்டுபிடிக்கலாம் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நம்ம அதோட சிமேட்டிக் டயக்ராம் தான் பார்க்குறோம். இது அந்த LM2596ன்ற அந்த வேரியபிள் அட்ஜஸ்டபிள் பக் கன்வெர்டர் தான். இப்போது கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறதெல்லாம் நம்ம டேட்டா ஷீட்லேயே பார்த்துக்கலாம். அது டேட்டா ஷீட்டில் நம்மளுக்கு இல்லை, வேரியபிள் பண்ணுற சிமேட்டிக் டயக்ராம் இதில் தான் இருக்குது. அதனால தான் இதில் பண்ணுறேன். இதில் பார்த்தோம் அப்படின்னா இன்புட்டில் வந்து ஒரு கெப்பாசிட்டர் கொடுத்துருக்காங்க, அவுட்புட்டில் ஒரு கெப்பாசிட்டர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வேறு ஒன்றும் இல்லை, இன்புட்டில் வந்து நம்ம 4.5 வோல்ட்லேருந்து 40 வோல்ட் இருக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இதில் வந்து இப்போ வேரி பண்ணி நம்ம 3 ஆம்ப் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு டயோடு ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு ரெசிஸ்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்புட்டுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு பின்னு, செகண்ட் பின் வந்து அவுட்புட் பின்னு, அதுதான் நம்மளுக்கு அவுட்புட்டாக இங்கே வர்றது. அப்புறம் வந்து கிரவுண்ட் வந்து தேர்ட் பின்னு, ஃபோர்த்து பின் வந்து ஃபீட்பேக் பின்னு, அப்புறம் ஃபிஃப்த்து பின் வந்து ஆன் ஆஃப் பின்னு. இந்த ஆன் ஆஃப் பின் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க, அதனால் இது கிரவுண்டில் கொடுத்துருவாங்க. அதனால் இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நம்மளுக்கு எது எதுனா அவுட்புட் பின்னு நம்மளுக்கு வந்துடும். இதில் நம்மளுக்கு எந்த பின் வந்து இதில் யூஸே இப்போ நம்ம வேரி பண்ணோம் அப்படின்னா எந்த பின் நம்மளுக்கு தேவை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஃபீட்பேக் பின் தான். இந்த ஃபீட்பேக் பின் இருந்தால் தான் நம்மளால் வந்து இந்த R2ன்ற இந்த அட்ஜஸ்டபிள் பண்ணுற இந்த பொட்டானிக்கல் மீட்டர்னு ஒன்று ப்ளூ கலரில் இருக்கும்ல, அதை நம்ம வந்து வேரி பண்ண முடியும். டிக்ரீஸோ இல்லை இன்க்ரீஸோ ஏதோ பண்ண முடியும் வோல்டேஜை. அது பண்ணாதான் நம்மளால் ஒர்க் பண்ண வைக்க முடியும். ஆனால் இதில் ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதுதான் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கேன். இதான் அது ஒரு சிமேட்டிக் டயக்ராம். இதை பார்த்தா உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். இந்த 5 பின்னை பற்றியும் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் நம்புகிறேன். அவ்வளோதான். இது வந்து லைவாக இப்போ டெஸ்ட் பண்ண போகிறோம், இது ஃபேக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம வந்து மல்டிமீட்டர் வந்து கண்டினியூட்டி மோடு வச்சுப்போம், வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம இதில் கண்டினியூட்டி ஃபஸ்ட்டு இருக்கா பார்த்துப்போம். கண்டினியூட்டி இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு பின்னாக செக் பண்ணி பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு பின்னு வந்து இன்புட் பின்னு, இன்புட் பின்னை வந்து கெப்பாசிட்டியில் ஃபஸ்ட்டு ப்ளஸில் வச்சோம், அப்புறம் ஃபஸ்ட்டு பின்னில் வச்சோம். நம்ம செக் பண்ணலாம். இப்போ கான்டாக்டில் இருக்குது, கான்டாக்டில் இருக்குது. அப்புறம் வந்து செகண்ட் பின் வந்து அவுட்புட் பின்னு. இப்போ அவுட்புட் பின்னா நம்ம இங்கே இருக்கிற கெப்பாசிட்டியில் வச்சு பார்ப்போம்.
கான்டாக்டில் இருக்குது. அப்புறம் வந்து தேர்ட் பின் வந்து பார்த்தோம்னா கிரவுண்டு பின் வந்து பார்ப்போம். கிரவுண்ட் வந்து நம்ம இதில் கூட வச்சு பார்க்கலாம். அவுட்புட்டு மைனஸில் கிரவுண்டில் தான் இருக்குது. இன்புட் மைனஸில் கூட வச்சு பார்ப்போம். அப்புறம் வந்து ஃபோர்த்து பின்னு தான் மெயினு. ஃபோர்த்து பின் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதுதான் ஃபீட்பேக் பின்னு. அது வந்து எங்கே போவோம் பார்த்தோன்னா, நம்ம வந்து ட்விஸ்ட் பண்ணி நம்ம வோல்டேஜ் இன்க்ரீஸோ டிக்ரீஸோ பண்ணுறதுக்கு இந்த பொட்டானிக்கல் மீட்ரு, இந்த மீட்ரு தான் யூஸ் பண்ணுவோம். இதில் தான் நம்ம வேரி பண்ணுவோம் வோல்டேஜ்லாம். இப்போ இதுக்கு கான்டாக்ட் போனோம். இப்போ இந்த ஃபோர்த்து பின்னில் வச்சு செக் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம ஃபோர்த்து பின்னில் அதான் ஃபீட்பேக் பின்னு. இந்த ஃபீட்பேக் பின்னில் தான் வச்சு பார்க்க போகிறோம். அவுட்புட் பேடில் வைக்கிறேன். இந்த சவுண்டும் கேட்கல. இப்போ கேட்குது, இப்போ கேட்கல. கெப்பாசிட்டியில் வச்சு பார்ப்போம். இல்லை, ஃபோர்த்து பின்னில் வச்சு. இப்போ நம்ம ஃபீட்பேக் பின்னெல்லாம் செக் பண்ணியாச்சு, எந்த கான்டாக்டும் இல்லை. நான் எதுக்கும் இன்னொரு வாட்டி செக் பண்ணுறேன். ஃபீட்பேக் பின்னில் ஃபோர்த்து பின்னில் வச்சுட்டேன். அவுட்புட்டில் இருக்கிறேன், எந்த கான்டாக்டும் இல்லை. டச் பண்ணால் கான்டாக்ட் இருக்குது, ஆனால் இதில் வச்ச எந்த கான்டாக்டும் இல்லை. அவுட்புட் பின்லேயும் வைக்கிறேன், எந்த கான்டாக்டும் இல்லை. இப்போ நம்ம கடைசி பின்னு ஃபிஃப்த்து பின்னு பார்த்தோன்னா அது ஆன் ஆஃப் பின்னு. அதை எப்பயுமே பெரும்பாலும் வந்து கிரவுண்டில் கொடுத்துருவாங்க. நம்ம அதையும் செக் பண்ணுவோம். அது ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம இன்னொன்று என்னன்னா, இது ஃபஸ்ட்டு நான் வாங்கின பக்கம் நொற்று, இது ஃபேக்கு. இன்னொன்று பார்க்கலாம். அதே தான் ரெண்டு இருக்கு, பார்த்துக்கோங்க. இது ஏற்கனவே செக் பண்ணது, இது வச்சிரும் ஓரமாக. இப்போ இதை பார்ப்போம். இப்போ நான் வெறும் இதை வந்து நான் வெறும் ஃபீட்பேக் பின் வச்சு செக் பண்ணி காட்டுறேன். ஃபோர்த்து பின் வச்சுட்டேன். இந்த கான்டாக்டும் இல்லை, எந்த கான்டாக்டும் இல்லை, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை.
எந்த கான்டாக்டும் இல்லை. இப்போது இது ரெண்டுமே ஃபேக்கு. இது ஐசியும் ஃபேக்கு, இந்த ஐசியும் ஃபேக்கு, ரெண்டுமே ஃபேக்கு தான். இதை இப்படி தான் ஈஸியாக கண்டுபிடிக்கணும். இதில் ஃபோர்த்து பின்னில் வச்சு ஃபீட்பேக் பின்னு, இதில் வந்து நம்ம அவுட்புட்லேயோ இல்லைன்னா இதில் இருக்க கெப்பாசிட்டி ப்ளஸ்லேயோ வச்சு பார்த்தா தெரிஞ்சிடும் இது ஃபேக்கா இல்லை ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கா இல்லை எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து இதுக்கு இன்புட்டை கொடுத்து அவுட்புட்டில் எவ்வளோ வருதுன்னு காட்டுறேன், அதையும் பாருங்கள். ஆனால் இது 7 வோல்ட் காட்டுதா? மைனஸில் இல்லை, ப்ரோபை மாற்றி வச்சுருக்கேன், அதனால இப்படி காட்டுது. 7 வோல்ட்டு காட்டுதா? இப்போது இதேமாரி இப்போது இந்த ரெண்டு பக் கன்வெர்ட்டர்லும் கொடுத்து பார்ப்போம் எவ்வளோ காட்டுதுன்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இன்புட்லேயும் அதே தான் வருது, ஓகேவா? அவுட்புட்லேயும் அதே தான் வருது. ஓ, நான் இது இன்க்ரீஸும் டிக்ரீஸும் பண்ணி காட்டுறேன். இன்க்ரீஸ் பண்ணுறேன் ஃபஸ்ட்டு. வந்து சேஞ்சும் இல்லை. இப்போ டிக்ரீஸ் பண்ணுறேன், எந்த சேஞ்சும் இல்லை, அதே தான். இன்க்ரீஸ் பண்ணுறேன், அதே தான். இந்த இது வந்து இது ஃபேக்கு தான், இந்த ஐசி ஃபேக்கு. ஆனால் இன்புட்டில் வந்து நம்ம கொடுக்குறதெல்லாம் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி கெப்பாசிட்டியில் வருது. மற்றபடி அதே 7 வோல்ட்டுனா இல்லை சில மில்லி வோல்ட்டு மட்டும் தான் கம்மியாகுது, மற்றபடி அதே தான். இது ஃபேக்கு, இதுவும் அதே போல தான், இதுவும் ஃபேக்கு தான். இதையும் செக் பண்ணுவோம் இப்போ திருப்பி. இப்போது இது ஓரம் வச்சுருவோம். இப்போ இதில் செக் பண்ணுவோம். இப்போ இதில் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போது அதே பார்ப்போம், இன்புட்லேயும் அவுட்புட்லேயும் 7 வோல்ட் வருது, 7.76 இருக்குது. இதில் அவுட்புட்டில் பாருங்கள் 7.30 இருக்குது. கெப்பாசிட்டினால கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி வருது, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இதை இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணி பார்ப்போம். டிக்ரீஸ் பண்ணுறேன், இதுவும் இல்லை. இன்க்ரீஸ் பண்ணுறேன், எதுவும் இல்லை. திரும்பி டிக்ரீஸ் பண்ணுறேன், எதுவும் இல்லை. இன்க்ரீஸ் பண்ணுறேன், எதுவும் இல்லை. அதே வோல்ட்டு தான் கான்ஸ்டண்ட்டாக காட்டுது. இந்த இதுவும் ஃபேக்கு தான், இதுவும் ஃபேக்கு தான். இப்போ ரெண்டு பக் கன்வெர்ட்டரும் ஃபேக்கு தான். ஓகே, இதை நம்ம ரெண்டுத்தையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். ரெண்டுமே வந்து ஃபேக்கு தான். இதில் இன்புட்டு எவ்வளோ கொடுக்குமோ அவுட்புட்டில் அதே தான் வரும். ஒரு சில மில்லி வோல்ட் மட்டும்தான் கம்மியாகுமே தவிர மற்றபடி அதே தான் வரும் கான்ஸ்டண்ட்டாக. நான் உங்களுக்கு போட்டேன் அந்த மீட்டரில் வச்சு வேரி பண்ணியும் காட்டினேன், அதே வோல்டேஜ் தான் காட்டுச்சு. இது ஃபேக்கு தான். இதை எப்படி பார்த்து வாங்கணும்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் நான் நினைக்கிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. நிறைய நான் பிசிபி டிசைனை பற்றி தான் நிறைய வீடியோ போட்டுன்னு இருக்கேன். நான் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி சில விஷயம் பார்க்கணுன்றதுக்காக சில விஷயம் வாங்கி எலக்ட்ரானிக்ஸு கேஜெட்லாம் வாங்கி பார்த்துருந்தேன். அதில் இதுவும் ஒன்று. அதில் பார்க்கும்போது இது ஃபேக்குன்னு தெரிஞ்சுது. சரி, உங்களுக்கும் ஷேர் பண்ணலான்னு தோணுச்சு. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. நிறைய பிசிபி டிசைனை பற்றி தான் போடுவேன். அவங்களுக்கு பிசிபி டிசைன் மேலே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுன்னா அவங்களுக்கு நான் வந்து டீட்டெயிலாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நான் போடுவேன். சிமேட்டிக் டயக்ராம், பிசிபி லேஅவுட் இதை பற்றிலாம் அதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Elephant Print சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன்.